இன்று ஏப்ரல் பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து வெள்ளிக்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னிரண்டு முப்பது மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை மற்றும் ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் பத்து முப்பது மணி முதல் பன்னிரண்டு மணி வரை. யமகண்டம் மூன்று மணி முதல் நான்கு மணி வரை. குளிகை காலம் ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். இனி பன்னிரண்டு ராசிகளுக்குண்டான பலன்களை பார்ப்போம். மேஷம், இன்று நீங்கள் தேவைகளை அறிந்து நடந்து கொள்வீர்கள். உங்கள் முயற்சிகளில் வெற்றி காண்பீர்கள். உங்களின் சிறிய திட்டம் பெரிய வெற்றிக்கு வழி காட்டும். வேலை மற்றும் தொழில், உங்கள் பணிகளை விரைந்து ஆற்றுவீர்கள். உங்களிடம் இன்று ஆற்றலும் உறுதியும் நிறைந்து காணப்படும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை, உங்கள் துணையுடன் தரமான நேரங்களை செலவழிப்பீர்கள். இதனால் உறவில் நல்ல புரிந்துணர்வு ஏற்படும். நிதிநிலைமை, இன்று சுதந்திரமான நிதிநிலை காணப்படும். இன்று பயனுள்ள சேமிப்பு திட்டங்களில் கலந்து கொள்வீர்கள். ஆரோக்கியம், இன்று ஆரோக்கிய பிரச்சினைகள் ஏதும் இருக்காது. இன்றைய நாளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கான பரிகாரம் சந்திரனுக்கு அபிஷேகம். வியாழக்கிழமை அன்று சிவன் கோவிலில் சந்திரனுக்கு அபிஷேகம் செய்து சந்திரனின் கிருபையை பெறலாம். இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். ரிஷபம், இன்று உங்கள் விருப்பங்களை மேம்படுத்திக் கொள்வீர்கள். வாய்ப்புகள் கிடைக்கும். அதை உங்களுக்கு சாதகமாக ஆக்கிக் கொள்வீர்கள். வேலை மற்றும் தொழில், பணியில் உங்கள் செயல்திறனை வெளிப்படுத்துவீர்கள். உங்கள் திறமைகள் உங்கள் மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை, உங்கள் துணையிடம் அன்பாக நடந்து கொள்வீர்கள். நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்த முயல்வீர்கள். நிதிநிலைமை, இன்று சுதந்திரமான நிதிநிலை காணப்படும். இன்று வளமான நாளாக அமையும். ஆரோக்கியம், இன்று ஆரோக்கிய பிரச்சினைகள் ஏதும் இருக்காது. இன்றைய நாளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கான பரிகாரம் பகவான் விநாயகருக்கு வழிபாடு. காலை நேரத்தில் விநாயகருக்கு அர்ச்சனை செய்து ஓங்கம் கணபதையே நம மந்திரத்தை நூற்று எட்டு முறை ஜபிக்கவும். இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை. மிதுனம், இன்று நீங்கள் பதட்டம் நிறைந்து காணப்படுவீர்கள். இது உங்கள் பேச்சில் வெளிப்படும். பிரார்த்தனை மற்றும் மந்திர ஜெபங்கள் மன ஆறுதலை அளிக்கும். வேலை மற்றும் தொழில், பணியில் கூடுதல் பொறுப்புகள் சுமக்க நேரும்.
வேலை சம்பந்தமான பயணம் காணப்படும். இன்று உங்கள் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி பணிகளை கையாள வேண்டும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை உறவில் நல்லிணக்கம் பராமரிக்க அகந்தை போக்கை கவனமாக கையாள வேண்டும். உங்கள் துணையுடன் நட்பான அணுகுமுறை மேற்கொள்ள வேண்டும். நிதி நிலைமை அதிகரிக்கும் பொறுப்புகள் காரணமாக செலவுகள் அதிகமாக இருக்கும். பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியம் கணுக்கால் மற்றும் தோள்களில் வலி காணப்படலாம். முறையான உடற்பயிற்சி மேற்கொள்வது சிறந்தது. உங்களுக்கான பரிகாரம் உங்கள் அருகிலுள்ள கோவில்களில் புதன் பகவானுக்கான ஹோமங்களில் பங்கேற்பது பயனளிக்கும். இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் நீலம். கடகம். நீங்கள் சில சௌகரியங்களை விட்டுக் கொடுக்க நேரும். உங்கள் மதிப்பு மிக்க பொருளை இழக்க நேரலாம். கவனமாக இருக்கவும். இன்று திருப்தியான மனநிலை இருக்காது. அது உங்களுக்கு கவலையை அளிக்கும். வேலை மற்றும் தொழில். உங்கள் பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. கவனமுடன் உங்கள் பணிகளை மேற்கொள்ள வேண்டும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையிடம் பதட்ட உணர்வை வெளிப்படுத்துவீர்கள். இதனால் வாக்குவாதம் எழும். இந்த நடத்தையை கைவிடுங்கள். நிதி நிலைமை. இன்று நிதி வளர்ச்சி குறைந்து காணப்படும். சிறப்பாக திட்டமிடுவதும் அதனை செயலாற்றுவதும் இன்று வெற்றியை பெற்றுத் தரும். ஆரோக்கியம். உங்கள் தாயின் உடல் நலம் பற்றிய கவலை காணப்படும். அதன் காரணமாக பணம் செலவு செய்ய நேரும். உங்களுக்கான பரிகாரம் உங்கள் அருகிலுள்ள கோவில்களில் சந்திர பகவானுக்கான ஹோமங்களில் பங்கேற்பது பயனளிக்கும். இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். சிம்மம். இன்று அமைதி மற்றும் செழிப்பு காணப்படும் அனுகூலமான நாள். இன்று எடுக்கும் முக்கிய முடிவுகள் நன்மை அளிக்கும். வேலை மற்றும் தொழில். பணியிடத்தில் உங்கள் திறமைகளுக்கு பாராட்டு கிடைக்கும். சக பணியாளர்கள் ஒத்துழைப்பார்கள். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் தொடர்பாடல் மூலம் உங்கள் துணையிடம் நல்லுறவை ஏற்படுத்துவீர்கள். நிதி நிலைமை. நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக இருக்கும். உங்கள் சேமிப்பு அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. புதிய முதலீட்டிற்கான திட்டம் இன்று நீங்கள் மேற்கொள்ளலாம். ஆரோக்கியம். உங்களிடம் காணப்படும் நேர்மறை ஆற்றல் காரணமாக இன்று ஆரோக்கியமாக இருப்பீர்கள். உங்களுக்கான பரிகாரம் உங்கள் அருகிலுள்ள கோவில்களில் சூரிய பகவானுக்கான ஹோமங்களில் பங்கேற்பது பயனளிக்கும். இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம்.
கன்னி, இன்று சாதகமான பலன்கள் கிடைக்கும் நாள். சவால்கள் நிறைந்து காணப்பட்டாலும் அதனை உங்களுக்கு சாதகமாக ஆக்கிக் கொள்வீர்கள். பயணங்கள் செல்ல வாய்ப்புள்ளது. வேலை மற்றும் தொழில், உங்கள் பணிகளை ஒரு கொள்கையுடன் மேற்கொள்வீர்கள். அது வெற்றிக்கு வழிவகுக்கும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை, உங்கள் துணையிடம் இனிமையாக நடந்து கொள்வீர்கள். இதனால் மகிழ்ச்சி நிலவும். நிதி நிலைமை, பயணம் மூலம் இன்று பண வரவு ஏற்படலாம். ஆன்மீக விஷயத்திற்காக செலவு செய்ய நேரலாம். ஆரோக்கியம், இன்று உங்கள் தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உங்களுக்கான பரிகாரம், உங்கள் அருகிலுள்ள கோவில்களில் புதன் பகவானுக்கான ஹோமங்களில் பங்கேற்பது பயனளிக்கும். இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு.
துலாம், அதிக சிந்தனைகள் காரணமாக மனதில் குழப்பம் ஏற்படலாம். இன்று வெற்றிகள் காண கடினமாக உழைக்க வேண்டும். உங்கள் இலக்குகளை அடைய முடியாதபடி சில தடைகள் ஏற்படும். வேலை மற்றும் தொழில், இன்று பணிகள் அதிகமாக காணப்படும். பணியிடத்தில் கடினமான சூழ்நிலையை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை, உங்கள் துணையிடம் குறைந்த அளவு பேச்சு வைத்துக் கொள்ளுங்கள். உறவில் அமைதியின்மை ஏற்படாமல் இருக்க இது மிகவும் அவசியம். நிதி நிலைமை, போதிய பணம் கையில் இருந்தாலும் அதனை நீங்கள் பயனுள்ள விஷயங்களுக்கு செலவு செய்ய இயலாது. வீண் செலவு ஏற்படும். ஆரோக்கியம், இன்று முதுகு வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. பிரார்த்தனை மற்றும் தியானம் மூலம் ஆறுதல் கிடைக்கும். உங்களுக்கான பரிகாரம், தியானம் மற்றும் யோகா மூலம் மன அமைதியை பெற முயற்சிக்கவும். இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் பன்னிரண்டு. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். விருச்சிகம், இன்று மிதமான பலன்களே கிடைக்கும். இன்று முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். பலன்கள் உங்களுக்கு சாதகமாக அமைய நேர்மறை எண்ணங்களுடனான அணுகுமுறை கொள்ள வேண்டும். வேலை மற்றும் தொழில், கவனக்குறைவு காரணமாக பணியில் சில தவறுகளை நீங்கள் செய்ய நேரலாம். உங்கள் பொறுப்புகளை அறிந்து நடந்து கொள்ள வேண்டும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை, உங்கள் துணையிடம் நட்பாக மனம் திறந்து பேசுங்கள். இதனால் உறவு பிணைப்பு வலுப்படும். நிதி நிலைமை, செலவுகள் அதிகரிக்கும். வீணான செலவுகள் உங்களுக்கு வருத்தத்தை அளிக்கும். ஆரோக்கியம், சளி மற்றும் இருமல் பிரச்சினைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. குளிர்ச்சியான உணவு வகைகளை மேற்கொள்வதை தவிர்க்க வேண்டும். உங்களுக்கான பரிகாரம், சிவன் கோவிலில் சிவபெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்து சிவபெருமானின் அருளை பெறலாம். பசுமை உணவுகள் அல்லது சிவன் கோவிலுக்கு தானமாக வழங்குவது நன்மை தரும். இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் செம்மஞ்சள்.
தனுசு, இன்று உங்கள் இலக்குகள் நிறைவேறும் என்றாலும் முறையாக திட்டமிட்டால் இன்னும் சிறப்பான பலன்களை காணலாம். வேலை மற்றும் தொழில் பணியில் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும். கூடுதல் ஊக்கத்தொகை அல்லது சலுகைகள் கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. காதல் மற்றும் திருமண வாழ்க்கை இன்று உங்கள் துணையுடன் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். திருமண நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொள்வதன் மூலம் இருவரும் மகிழ்ச்சியாக நேரம் கழிப்பீர்கள். நிதி நிலைமை இன்று வலுவான நிதி ஆதாரங்களை அமைத்துக் கொள்வீர்கள். உங்கள் சேமிப்பு ஆற்றலும் அதிகரிக்கும். ஆரோக்கியம் உங்கள் தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். இதனால் இன்று நீங்கள் துடிப்புடன் உற்சாகமாக இருப்பீர்கள். உங்களுக்கான பரிகாரம் குரு பகவானின் அருளை பெற ஓம் குரவே நம என்ற மந்திரத்தை தினமும் நூற்று எட்டு முறை ஜபிக்கவும். இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் தங்க நிறம். மகரம், இன்று நீங்கள் விரைந்து செயலாற்றுவீர்கள். உங்களிடம் உறுதியும் தைரியமும் காணப்படும். உங்கள் இலக்குகளை அடைவது இன்று எளிதாக இருக்கும். வேலை மற்றும் தொழில் உங்கள் பணியில் வளர்ச்சி காண்பீர்கள். இன்று உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை உங்கள் துணையிடம் இனிமையாக பழகுவீர்கள். இதன் மூலம் குடும்பத்தில் உள்ள பிரச்சினைகள் தீரும். நிதி நிலைமை இன்று பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கும். உங்கள் தேவைகள் பூர்த்தி ஆகும். நீங்கள் சிறிய வகையிலான கடன்கள் வாங்குவீர்கள். ஆரோக்கியம் ஆரோக்கியமான மனதின் காரணமாக தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எனவே உற்சாகமாக ஆற்றலுடன் இருங்கள். உங்களுக்கான பரிகாரம் பசுமை உணவுகள் அல்லது கல்விப் பொருட்களை தானமாக வழங்குவது நன்மை தரும். இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் பத்து, அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு. கும்பம், இன்று சில சௌகரியங்களை விட்டுக் கொடுக்க வேண்டியிருக்கும். உங்கள் இலக்குகளை அடைய கடினமாக உழைக்க வேண்டும். உங்கள் இலக்குகளை அடைவதற்கு அதைரியம் தடையாக இருக்கும். வேலை மற்றும் தொழில் பணியில் கவனம் செலுத்த முடியாதபடி பதட்டம் காணப்படும். அமைதியாக பணிகளை மேற்கொண்டால் பலன்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை உங்கள் துணையுடனான கருத்து வேறுபாடு காரணமாக உறவில் அமைதியின்மை காணப்படும். இதனை சமாளிக்க வேண்டும். நிதி நிலைமை எதிர்பாராத செலவினங்கள் காணப்படும். உங்கள் நிதியை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியம் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சினை காணப்படும். ஓய்வெடுக்க நேரம் எடுத்துக்கொள்ளுங்கள். உங்களுக்கான பரிகாரம் சனி பகவானின் அருளை பெற ஓம் சனேசராய நம என்ற மந்திரத்தை தினமும் நூற்று எட்டு முறை ஜபிக்கவும். சனிக்கிழமைகளில் சனி பகவானுக்கு நவக்கிரக ஹோமம் செய்வது நன்மை தரும். இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளி நிறம்.
மீனம், ஆன்மீக ஈடுபாட்டின் மூலம் மன ஆறுதலும் வெற்றியும் கிட்டும். இன்று வெற்றி காண யோசித்து செயல்பட வேண்டும். வேலை மற்றும் தொழில் பணியின்போது தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. பணியில் கவனம் செலுத்த உங்கள் மனதில் உள்ள தேவையற்ற எண்ணங்களை நீக்க வேண்டும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையிடம் உணர்ச்சி வசப்படுவீர்கள். இதனால் உறவில் அமைதியின்மை காணப்படும். உங்கள் துணையுடன் அன்பாக நட்பான அணுகுமுறை மேற்கொள்வது சிறந்தது.
நிதிநிலைமை. இன்று வரவு செலவு இரண்டும் காணப்படும். இன்று அதிக பண வரவிற்கான சாதகமான நாள் அல்ல. ஆரோக்கியம். அதிக உடல் உழைப்பு காரணமாக கால் வலி ஏற்படலாம். உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை.